தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் உத்தரவின் பேரில் கடந்த வருடம் ஒரு வருட சான்றிதழ் பயிற்சி படிப்பு, அதாவது 1 year certificate programme on entrepreneurship and innovation என்ற இந்த திட்டத்தை அகமதாபாத் EDI உடன் இணைந்து EDI Tamil Nadu இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. கடந்த வருடம் 20 மாணவர்கள் இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு தொழில் முனைவோர் என்றால் என்ன, புத்தாக்கம் என்றால் என்ற பயிற்சியுடன் அரசின் திட்டங்கள், MSME திட்டங்களை அனைத்தும் அவர்களுக்கு எடுத்து கூறி அந்த திட்டங்களில் வரும் பலன்களை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ஒரு தொழில் முனைவோர்களாக மாற்றுவதே இந்த திட்டத்தினுடைய நோக்கமாகும். இந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்பட்டு நமது மாணவர்களுக்கும் ஏற்கனவே தொழிலில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்களுக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த திட்டத்தில் 2 செமஸ்டர், அதாவது ஒரு வருடத்தில் 2 செமஸ்டர், ஒவ்வொரு செமஸ்டருக்கும் 40,000 ரூபாய் என்ற விதத்தில் இந்த திட்டத்தை உருவாக்கியிருக்கிறோம். இந்த திட்டத்தின் இந்த பாடத்திட்டத்தின் கீழ் ஆண்டர்பிரினர்ஷிப் அண்ட் இனோவேஷன் இந்த பாடத்திட்டத்தின் கீழ் சேரும் மாணவர்களுக்கு EDI-TN மூலமாக செயல்படுத்தப்பட்டு வரும் IVP திட்டம், அதாவது இன்னோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம் என்ற திட்டத்தின் கீழ் புத்தாக்க சிந்தனை, ஒரு ஐடியா, அதை ஒரு புரோட்டோடைப், ஒரு முன்மாதிரியாக உருவாக்குவதற்கு வவுச்சர் ஏ என்று சொல்லப்படுகின்ற 3 லட்ச ரூபாய் கிராண்ட் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அது இல்லாமல் ஒரு புரோட்டோடைப்பில் இருந்து ஒரு ப்ராடக்ட், அதாவது ஒரு முன்மாதிரியிலிருந்து ஒரு பொருளை உருவாக்குவதற்கு சந்தைப்படுத்துதலுக்கும் 7 லட்ச ரூபாய் இந்த கல்வியில் வந்து சேரும் மாணவர்கள் அனைவருக்குமே கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு தொழில் முனைவதற்கு அத்தனை உதவிகளும் செய்யப்பட்டு வருகிறது. அதை பயன்படுத்தி கொண்டு இங்கு சேரும் மாணவர்கள் தங்களுடைய தொழில் முயற்சியை, தொழில் முனைவோர் என்ற முயற்சியை செய்தால் அவர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிட்டும்.